ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இனி நீ நினைத்ததுபடி நடக்கப் போகிறது. என் தங்கமே, நான் எல்லா அக்கிரமங்களையும் வேடிக்கை பார்ப்பதாக நினைத்து என் மீது கோபப்பட்டு கொண்டிருக்கிறாய். உனக்கு எத்தனை வருடமாக இந்த உலகை தெரியும். நான் இந்த உலகம், மனிதர் என சகலத்தையும் படைத்தவன். எனக்கு தெரியும், நீ கலங்கக்கூடாது, புலம்பக்கூடாது. கட்டாயம் நல்லதே நடக்கும். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கும். அவசர அவசரமாக இந்த செய்தியை கூற வந்துள்ளேன். என்னை தவிர்த்து விடாதே. நம்பிக்கையோடும் உறுதியோடும் நீ தொடங்கும் அனைத்திலும் வெற்றி உறுதியான உறுதி தங்கமே. மனம் உறுதியடைய உன்னை நீயே முதலில் நம்பத் தொடங்கு. மனம் உறுதி பெறும்போது பயம் உன்னிடம் இருந்து பறந்து ஓடிவிடும். தேவையற்ற விஷயத்தில் மட்டும் நேரத்தை செலவிடுவதை தவிர்த்துவிடு. ஏன்னா மன உறுதிக்கு எதிரியாக இருப்பதே அந்த பயம்தான். நீ வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் எந்த காரியத்திலும் மன உறுதியோடு செயல்படணும். உன்னுடைய விடாமுயற்சி தான் சில ஜன்னல்களையாவது திறக்கும். எனவே முயற்சி செய். பாதையில் சுவர் குறுக்கிட்டால் ஓட்டத்தை நிறுத்திவிட்டு திரும்பி போகக்கூடாது. அதை தாண்டி போவது எப்படி என நீ கண்டுபிடிக்கணும். திரும்பவும் சொல்கிறேன், விதி 1000 கதவுகளை மூடினாலும் உன் விடாமுயற்சி சில ஜன்னல்களையாவது திறக்கும் என்று நம்பணும். எதையாவது சாதிக்கும் முயற்சியில் இறங்கினால் தடைகள் உறுதியாக குறுக்கிடத்தான் செய்யும். எல்லோருக்கும் இப்படி நேர்ந்திருக்கத்தான் செய்யும், நடந்து கொண்டிருக்கும். ஆனால் அந்த தடைகள் உன் பயணத்தை நிறுத்திவிடவே கூடாது தங்கமே. வாழ்க்கையில் வரும் கஷ்டங்களை, தடைகளை, தடங்கல்களை கண்டு துவண்டு விடுகிறாய். இடையூறுகள், ஐயப்பாடுகள், துன்ப துயரங்கள் எல்லாம் எல்லோருடைய மனித வாழ்க்கையிலும் வருவது சகஜம்தான். சிலரோ அதில் துவண்டு வாடி விடுகிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தோல்வியை தழுவதை தவிர்க்கவே முடியாது. நீ அப்படி இருக்கக்கூடாது. உனது நம்பிக்கையும் செயலும் ஊக்கமும் எந்த அளவிற்கு வலிமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வெற்றி விரைந்து வரும் தங்கமே. உன் கடமை எதுவாக இருந்தாலும் மகிழ்ச்சியோடு செய். நல்ல வாழ்க்கை கிடைத்துவிட்டது என்று நம்பு. வாழ்க்கையானது வாழ்வதற்குத்தான். வாழ்க்கை நீ சொல்வதையெல்லாம் கேட்காது. தன் விருப்பம் போல் கடந்து போய்க் கொண்டே இருக்கும். கவலைகளை சுமந்து கொண்டு ஏன் காலத்தை வீணடித்து கொண்டிருக்கிறாய்? நடந்தது எண்ணி வருத்தப்பட நினைத்தால் இந்த வாழ்க்கையே போதாது தங்கமே. வீணடித்து விடாதே. உன்னிடம் வரவிருக்கும் காலத்தை நீ நல்லபடியாக வாழ்ந்துவிடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் அதை உடனடியாக குறைக்க என்னால் முடியும் என்பதை உணர்ந்திருப்பாய். அது சாத்தியமானது எப்படி என்றால், நீ உன் கர்ம வினையை புரிந்து ஏற்றுக்கொண்டு இந்த சாயியை சரணடைந்து என் விருப்பத்திற்கு நீ விட்டுவிட்டதால் அது குறைய ஆரம்பித்துள்ளது. இனி வரும் காலங்களில் இன்னும் படிப்படியாக குறையும். கவலையே படாதே. உன் கவலையை அகற்றுவது தானே இந்த சாயின் வேலை. என்னையும் என் வேலையும் நான் செய்யும் வேலையையும் நம்பிக்கையோடு நீ நினைக்கிறாய்தானே? தைரியமாக நீ செய்ய வேண்டியதை செய். அதுவும் நன்மையில்தான் முடியப் போகிறது தங்கமே. தேவைகள் என்னவோ தீரப்போவதில்லை. ஒன்று போனால் மற்றொன்று. வாழும் நாட்களில் மகிழ்ச்சியையும் மன அமைதியை மட்டும் தேடு. வசதியில் இல்லை உன் வாழ்க்கை, வாழ்தலில் தான் உள்ளது வாழ்க்கை. எனவே தான் சொல்கிறேன், வாழ்க்கை வாழ்வதற்கே அதை அழகாக வாழ்ந்துவிடு தங்கமே. என் தங்கமே, விழுந்து விடுவேன் என்ற பயத்தோடு ஓடாமல் விழுந்தாலும் எழுந்து விடுவேன் என்ற நம்பிக்கையோடு ஓடு. ஏன்னா வாழ்க்கையில் தடுமாற்றமே இருக்காது தங்கமே. அப்போது தடையாகி நீ நினைப்பது எதுவுமே தடையல்ல. தடையை நன்றாக கூர்ந்து பார். உள்ளே வழிகாட்ட நான் இருக்கிறேன். ஒவ்வொரு தடை கதவையும் நம்பிக்கையோடு தட்டிப்பார். உன் வாழ்க்கைக்கான புதிய வழி திறந்திருக்கிறது தங்கமே. எந்த நிலையானாலும் வாழ்க்கை நீ வாழ்வதற்குத்தான் முடியும் என்ற நம்பிக்கையோடு வாழ்ந்துவிடு. தைரியம் என்ற ஒற்றை மந்திரம் உள்ளத்தில் இருக்கும் வரை வாழ்க்கை பயணத்தில் பயமும் இல்லை, உனக்கு பாரமும் இல்லை. வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்தால் அதில் சுவராசியம் இருக்காது. போராடி கிடைக்கிற வெற்றிக்குத்தான் எப்போதுமே மதிப்பு அதிகம். எனவே அதிகமாக போராடு. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான். ஆம் தங்கமே, இறப்பதற்கு விஷம் குடிப்பவன் பிழைத்துக் கொள்கிறான். வாழ்வதற்கு மருந்து குடிப்பவன் இறந்து போகிறான். எதுவுமே நம்ம கையில் இல்லை, நம்பிக்கையில் தான் உள்ளது. எனவே முயற்சி செய்ய தயங்காதே. முயலும் போது உன்னை முட்கள் கூட முத்தமிட்டு விடும். முயற்சி செய் தங்கமே. அவசரமான செய்தியை கூறுவதை தட்டிவிட்டு விடாதே, முழுவதுமாக கேள். இங்கு விழும் வேகத்தை விட எழும் வேகம் அதிகமாக இருந்தால் தோற்கடிக்க அல்ல, உன்னை பார்க்கவே உன் எதிரி நிச்சயமாக உன்னை பார்த்து பயப்படுவான் தங்கமே. காரணமில்லாமல் நான் வழிகளை தரமாட்டேன். வழிகளை தந்தாலும் வழி காட்டாமல் விடமாட்டேன். உளிபட்ட கல் சிலையாவது போல் வழிகொண்ட மனம் வலிமை பெறும். நம்பிக்கையோடு செயல்படு, நிச்சயம் நல்லதே நடக்கும் தங்கமே. ஆயிரம் வழிகள் மனதில் இருந்தாலும் சிரிப்பால் மறைத்து கொண்டு வாழ்பவர்கள் இங்கு அதிகம் பேர் இருக்கிறார்கள் தங்கமே. சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கையே, சாதித்து வாழ்வதுதான் உன் வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மலைக்க வாழ்வதுதான் வாழ்க்கை. எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜெயித்தால் அது வெற்றி. ஏராளமான பிரச்சனைகளை கடந்து ஜெயித்தால் அது வரலாறு தங்கமே. உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. காலம் வரை அதில் பயணிக்கப் போவது நீ மட்டும்தான். திரும்பவும் சொல்கிறேன், பணத்தின் மூலம் வாங்கும் பொருட்கள் தொலைந்து விட்டால் மீண்டும் வாங்கிவிடலாம். ஆனால் நீ தொலைத்தது உன் வாழ்க்கை என்றால் அதை மீண்டும் சரி செய்வது மிக மிக சிரமம் தங்கமே. அவசர செய்தியாக கொண்டு வந்துள்ளேன். உனக்கு இது புரியும் என்று நினைக்கிறேன்.
வழி தெரியாத பதையில் நீ வழியோடு நீ நடக்கும்போது உனக்கு தெரியாமல் உனக்கு துணையாக நான் வந்து கொண்டுதான் இருக்கிறேன். கவலையே படக்கூடாது, உனக்கு நல்லதை நடத்தி தருவேன். மரத்தின் நிழலில் நீ வாழ்ந்தாலும் அந்த நிழலுக்கும் சக்தியை கொடுப்பது நான் தான் தங்கமே. நீ எந்த இடத்தில் இப்போது இருக்கிறாய், உனக்கான பொறுப்புகள் என்ன என்று உணர்ந்தாலே போதும், வாழ்க்கையில் தெளிவும் நற்பெயரும் உனக்கு விரைவில் கிடைக்கும் தங்கமே. உன் இலக்கு எதுவோ அதை பற்றி மட்டும் யோசி. இடையில் வரும் தடைகளை கண்டு பயந்து பின்வாங்கக்கூடாது. அந்த தடைகளை நான் அகற்றுவேன். அதற்குள் அவசரப்பட்டு நீ பின்வாங்குகிறாய். அதனால் தான் அவசர செய்தியாக உன் சாயி உன்னிடம் பேச வந்தேன் தங்கமே. உன் இலக்கு எதுவோ அதை பற்றி மட்டும் யோசி. இடையில் வரும் தடைகளை கண்டு பயந்து பின் வாங்கக்கூடாது. அந்த தடைகளை நிச்சயமாக உன் சாயி அகற்றுவேன். அதற்குள் அவசரப்பட்டு நீ பின்வாங்கக்கூடாது. நீ பின் வாங்கி கொண்டிருக்கிறாய். நீ கேட்டது கிடைக்க வேண்டும், உடனே நடக்க வேண்டும் என்று அவசரப்படுகிறாய். எல்லாவற்றிற்கும் ஒரு நேரம் காலம் உள்ளது. உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொன்றையும் நான் மாற்றிக்கொண்டு வருகிறேன். இப்போது உனக்கு புரியாது. அப்போது தடைகள் மட்டுமே உன் கண்ணுக்கு தெரியும். எனக்கோ உன்னுடைய இலக்கும் வேண்டுதலும் தெளிவாக தெரிகிறது. அது கண்டிப்பாக நடக்கும் தங்கமே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, காலம் எதையும் குணப்படுத்தாது. ஏன்னா வலியுடன் வாழ்வது எப்படி என்று அது கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஏற்றங்களும் இரக்கங்களும் மேடுகளும் பள்ளங்களும் கலந்ததுதான் வாழ்க்கை. அதில் இன்பமும் இருக்கிறது, துன்பமும் இருக்கிறது, வருத்தமும் இருக்கிறது, மகிழ்ச்சியும் இருக்கிறது, வெற்றியும் இருக்கிறது, தோல்வியும் இருக்கிறது தங்கமே. வெற்றி பெற்ற மனிதர்களுக்கு பின்னால் கூட தோல்வி முகங்கள் பல இருக்கிறது தங்கமே. நன்கு வசதியாக வாழும் நாட்களில் துன்பமான காரியங்களையும் பழக கற்றுக்கோ. ஏன்னா வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கமும் ஒவ்வொரு மனிதனுக்கும் மாறி மாறி வருவதுதான் இயற்கை. நான் சொல்வதையெல்லாம் மனதில் ஏற்றுக்கோ. திரும்ப ஒரு முறை இந்த பதிவை கேட்டுப்பார். உனக்கானது புரியும், உனக்கானது நிச்சயமாக புரியும். பண்பட்டுக்கொள் தங்கமே, பக்குவப்பட்டுக்கொள். நான் இருக்கிறேன் உனக்கு. அவசர செய்தியை தாண்டவில்லை என் பிள்ளை, முழுமையாக கேட்டாய். நிச்சயம் உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும், நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.